தமிழ்நாட்டில் பத்து நகரங்களில் வெயில் சதமடித்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் பெய்த கனமழையால் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கத்திரி வெயில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் தகித்து வரும் நிலையில் நேற்று அதிகபட்சமாக ஈரோடு, வேலூர், மதுரை விமான நிலையம், திருச்சி ஆகிய இடங்களில் நூற்றி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தியது. திருத்தணி, கரூர், பரமத்தி, தஞ்சாவூர் ஆகிய பகுதிகளில் நூற்று இரண்டு டிகிரியும், நாமக்கல், சேலத்தில் நூற்று ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட்டும் வெயில் சுட்டெரித்தது. கோடை வெயிலிலும் தேனியில் மூன்றாவது நாளாக நேற்றிரவு கனமழை பெய்தது. அல்லிநகரம், ரத்தினம் நகர், பழனிச்செட்டிப்பட்டி, வீரபாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பொழிந்தது. இதேபோன்று பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளான ஏ புதுப்பட்டி, குள்ளப்புரம், ஏ வாடிப்பட்டி, தேவதானப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் மற்றும் அலங்காநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளான மேலக்கால், மடையான், திருவேடகம், முடுவார்பட்டி, வெள்ளையம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் மேலக்கால் கிராமத்தில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் நடைபெறும் வாரச்சந்தை வியாபாரம் பாதிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாநகர பகுதிகளான Nagal Nagar, Balakrishnapuram, R M colony, N G O colony, Rajakkapatti உள்ளிட்ட இடங்களில் சுமார் அரை மணி நேரம் மழை வெளுத்து வாங்கியது. வடமதுரை, வேடச்சந்தூர், தென்னம்பட்டி, ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட பல இடங்களிலும் மழை பெய்தது. திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை, வையம்பட்டி, ஆலத்தூர், பொய்யாகைப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் மழை பெய்தது. கனமழையால் மணப்பாறை பேருந்து நிலையம் முன்பு மழைநீர் தேங்கி குளம்போல் ஆனதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர்.
முதல்ல சொல்லுங்க எனக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி மற்றும் திருமயம் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கியது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த இந்த கோடை மழையால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஈரோடு அந்தியூர் சுற்றுவட்டார பகுதிகளான புதுமாரியம்மன் கோவில், அண்ணாமடுவு, புதுப்பாளையம் உள்ளிட்ட பல இடங்களில் சுமார் ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.